ரோஹிணி பண்ணுற பித்தலாட்ட வேலைக்கெல்லாம் ஸ்ருதி கொடுக்குற பதிலடி சரிதா அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே ரோஹிணி சுதா கிட்ட வாங்கின 2 லட்சம் பணத்துக்காக அவங்க சொன்ன வேலையை பார்த்தீங்கன்னா சிறப்பாக செஞ்சு முடிக்கிறாங்க. அதாவது ரவி ஒர்க் பண்ணுற ஹோட்டலுக்கு போய் நீத்துக்கிட்ட பேச்சு கொடுத்து அவங்க எல்லா விஷயத்தையும் கறக்குறாங்க. இங்கே நீத்து பேசுறதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரவி மேலே ஏதோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி வந்துட்டு ரோஹிணிக்கு தோணுது. அப்போ இந்த ஆண்டி வந்துட்டு சந்தேகப்பட்டது உண்மைதான் போல இருக்குது. அதனால தான் வந்துட்டு ஸ்ருதி புதுசாக ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு ரவி அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி நீத்து நினைக்கிறா போல இருக்கு. அப்போ இந்த ஆண்டி வந்து சரியாக தான் வந்து சந்தேகப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் நீத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு ரவியோட அண்ணாவோட ஒய்ஃப் தானே, இவங்க எதுக்காக வந்துட்டு திடீர்னு நம்ம கிட்ட இந்த அளவுக்கு பர்சனலாக பேசுகிறாங்க, இதில் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது போல இருக்கு, எதுக்கும் நம்ம இவங்க கிட்ட ஜாக்கிரதையாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீத்து பார்த்தீங்கன்னா உஷாராயிட்டு பேச்சை மாத்துறாங்க. இருந்தாலும் ரோஹிணி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. சரி இருந்தாலும் நீத்துக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்கா அவங்க கிட்ட ஏதோ பேசிட்டு கிளம்புற மாதிரி அங்கிருந்து போகிறாங்க. நீத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகமாக இருக்குது, எதுக்காக வந்துட்டு திடீர்னு இவங்க வந்து நம்ம கிட்ட இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு போகணும், ஒருவேளை அந்த ஸ்ருதி சொல்லி தான் வந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி பேசினாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நாம இந்த விஷயத்தை வந்துட்டு உடனே ரவி கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீத்து ரவி கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. இங்கே வெளியில வந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி கிட்ட 2 லட்சம் பணம் வாங்கினதுக்கு நம்ம என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது, எல்லாம் நம்ம தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு சரி முதல் வேலையாக போய் இந்த விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லவோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நேராக பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட வீட்டுக்கு வராங்க. இங்கே வீட்டுக்கு ரோஹிணி வரதை பார்த்துட்டு வாசுதேவன், அங்கே பாரு சுதா, மறுபடியும் அந்த ரோஹிணி எதுக்கு நம்ம வீட்டுக்கு வருது, இதுக்கு தான் நான் உனக்கு அன்னைக்கே சொன்னேன் காசெல்லாம் உங்களுக்கு கிட்ட கொடுக்காதேன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு டைம் காசு கொடுத்தா திரும்ப திரும்ப வந்து இந்த மாதிரி தான் கேட்டுட்டு வந்து நிற்பாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சுதா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் வேற விஷயமா தான் வருவாளா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க ஏட்டா, நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு 2 லட்சங்கிறது பெரிய விஷயமே கிடையாது, ஆனால் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்துட்டு சின்ன மீனை போட்டு நம்ம பெரிய மீனை பிடிக்கணும். நாம ஒன்றும் காரியம் இல்லாமலாம் அவளுக்கு பணம் கொடுக்கலையில்ல, நான் கொடுத்த காசுக்கு அவகிட்ட நான் ஒரு வேலை கொடுத்துருக்கேன், அது விஷயமா தான் வராளா இருக்கும் அப்படின்னு சொல்லவும், என்ன சுதா என்ன சொல்கிற அப்படிங்கவும், இருங்க அவள் வருவா உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள வந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஹாய் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டே வரவும், அப்போ வாசுதேவன் பார்த்தீங்கன்னா உடனே எதுவுமே தெரியாத மாதிரி, வா மோளே நல்லா இருக்கியா, என்னம்மா ஏதாவது பணம் ஏதாவது தேவைப்படுதா, அதுதான் கேட்கறக்கு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரோஹிணி இருந்துட்டு ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்லவும், எதுவாக இருந்தாலும் கேளுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயும் வந்துட்டு எங்களுக்கு ஸ்ருதி மாதிரி தான், அதனால் நீ வந்துட்டு உனக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் நீ கூச்சப்படாமல் கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சுதாவும் பார்த்தீங்கன்னா வாசுதேவனையும் ஒரு மாதிரி பார்க்கவோ, ஆனால் இங்கே ரோஹிணி இருந்துட்டு ஐயோ உங்ககிட்ட பணம் இனி நான் கேட்பனா என்ன, ஆல்ரெடி 2 லட்சம் வாங்கினதுக்கே வந்துட்டு இந்த ஆண்டி என்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, ஷோரூமுக்கு வந்துட்டு மிக்சி வாங்கிட்டு காசை கொடுக்காம அந்த மனோஜ் கிட்ட நான் மாட்டி விட்டுட்டு போனாங்க, பத்தாவதுக்கு இப்போ என்னமோ என்னை மாமா வேலையெல்லாம் பார்க்க வைக்கிறாங்க, இதுக்கப்புறமா வந்துட்டு நான் உங்ககிட்ட பணம் வாங்குவேனா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ வாசுதேவன் வந்துட்டு என்ன மொழி என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படிங்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், நான் வந்துட்டு உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுதா இருந்துட்டு என்ன ரோஹிணி நான் சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சியா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் ஆண்டி, இப்போ நேராக வந்துட்டு நான் ரவி ஒர்க் பண்ணுற ஹோட்டலில் இருந்ததா வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுதா இருந்துட்டு அப்போ நீ நீத்துக்கிட்ட பேசுனியா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் ஆண்டி எனக்கு என்னமோ நீங்கள் வந்து நீங்கள் சந்தேகப்படுறது உண்மைன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை கேட்டு இங்கே சுதாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. என்ன ரோகிணி சொல்கிற அப்படிங்கவும், ஆமாண்டி அவங்க பேசுறதுலேயே தெரியுது அவங்களுக்கு வந்துட்டு ஏதோ ரவி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தான் தோணுது. அதனால தான் வந்துட்டு ஸ்ருதி புதுசாக ஹோட்டல் ஆரம்பித்தா ரவி எங்கெங்கே போயிடுவாரோ அப்படின்னு சொல்லி அவங்க பயப்படுறாங்க போல இருக்கு. எனக்கு என்னமோ ஸ்ருதி புதுசாக ஆரம்பிக்கிற ஹோட்டலுக்கு ரவி போவாரா இல்லையான்னு சொல்லி சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு சுதாவும் வாசுதேவனும் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ சுதா இருந்துட்டு என்ன ரோகிணி சொல்கிற அப்படிங்கவும், ஆமா ஆண்டி ரவியே வந்துட்டு போகிறதா இருந்தாலும் அந்த நீத்து வந்துட்டு விடமாட்டான்னு தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுதா இருந்துட்டு என்ன ரோகிணி அவள் அப்படியா சொன்னா அப்படின்னு கேட்கவும், இல்லை ஆண்டி அவங்க நேரடியாக இந்த மாதிரி சொல்லலை, பட் அவங்க பேசுறதை வச்சு பார்த்தாலே அப்படி தான் தெரியுது. கொஞ்சம் நீ கொஞ்சம் பேச்சு கொடுக்கலாம் அப்படின்னா அதுக்குள்ளே ரவி அங்கே வந்துட்டாரு, அவர் என்னங்க பார்த்துட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து சந்தேகம் வந்துடும், அதனால் நான் உடனே அங்கிருந்து எந்திரிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சுதா இருந்துட்டு நான் சொன்ன காரியத்தை வந்துட்டு நீ முழுசாக செஞ்சுட்டு வர மாட்டேன், அதுக்குள்ளே உன்னை யார் அவசரப்பட்டு எந்திரிச்சு வர சொன்னது அப்படிங்கவும், அப்போ வாசுதேவன் வந்துட்டு சுதா அவசரப்படாத, ரோகிணி சொல்கிறது கரெக்டு தான், மாப்பிள்ளை மட்டும் ரோகிணி அங்கே பார்த்துட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்துட்டு சந்தேகம் வந்துடும் இல்லையா. அப்போ சுதா இருந்துட்டு பார்த்தீங்களா ஏட்டா நான் வந்துட்டு சந்தேகப்பட்டது உண்மையாக போச்சு, அந்த நேற்று நம்ம மாப்பிள்ளை வந்துட்டு விடமாட்டா போல இருக்குது. அப்புறம் ரோகிணி இருந்துட்டு ஆண்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும், இருமா இப்போ தான் நான் வந்து அதுக்குள்ளே எதுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஆண்டி இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன், எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ஒர்க் இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகிறாங்க. இங்கே வெளியில் வந்த ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கடுப்பாகுது. இவங்க கிட்ட 2 லட்சம் வாங்கினதுக்கு இவங்க சொன்ன வேலையை செஞ்சாலும் எப்படி வந்துட்டு ரொம்ப திமிரா நம்ம நடந்துக்கிறாங்க நம்மக்கிட்ட. எல்லாம் வந்து இந்த ஆண்டினால வந்தது, அவங்க 1 லட்சம் கேட்க போய் தானே வந்து இவங்க கிட்ட நம்ம கடன் வாங்கணும், முதல் வேலையை வந்துட்டு இவங்க கிட்ட வாங்கின காசை வந்து நம்ம கொடுத்துடணும், இல்லைன்னா இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் நம்மளை பார்க்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கிருந்து போகிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்து ரவி பார்த்தீங்கன்னா நீத்து சொன்னதை யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக வந்துட்டு ரோஹிணி அண்ணி அங்கே போய் அவங்க கிட்ட அந்த மாதிரிலாம் பேசினாங்க? நீத்து சந்தேகப்படுற மாதிரி கண்டிப்பாக வந்துட்டு ஸ்ருதி சொல்லி வந்துட்டு அண்ணி அங்கே வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்ருதிக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு சந்தேகம்னா அவன் நேரடியாக எங்கிட்டே கேட்டுருவாளே, எதுக்காக வந்துட்டு அதுவும் இல்லாமல் ரோஹிணி அண்ணி கிட்ட அவங்க வழக்கெல்லாம் பழக்க மாட்டாளே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ உள்ள வந்து ஸ்ருதி இருந்துட்டு என்னடா ரவி என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படிங்கவும் பேசாம இவகிட்டே கேட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்றாரு. அதை கிட்ட ஸ்ருதி பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு என்னடா சொல்ற, ரோஹிணி அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமா ஸ்ருதி எனக்கே வந்துட்டு ஒன்றும் புரியல, அண்ணி எதுக்காக வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு அவங்களா எனக்கு என்ன பண்ணுறேன்னு சொல்லி பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக எந்திரிச்சு வெளியில போகிறாங்க. அப்புறம் ரவி பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு இரு இரு உங்கள்கிட்ட இதுதான் சொல்றது இல்லை, எதுக்கு உடனே வந்துட்டு அவசரப்படுற அப்படிங்கவும், பின்ன எதுக்காக வந்துட்டு நம்ம பர்சனல் லைஃப்பில் அவங்க வந்து தலையிடுறாங்க, குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம அதை பற்றி பேசினாலே வந்துட்டு அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது, அதுவும் அவங்க பண்ணுற போய் பித்தலாட்டத்தை பேசும்போதே அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஆனால் தேவையில்லாமல் எதுக்காக வந்துட்டு நம்ம பர்சனல் லைஃப்பில் இன்டர்ஃபை ஆகுறாங்க, இப்போ வந்து நான் உடனே அவங்ககிட்ட என்ன ஏதுன்னு சொல்லி கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வெளியில் வராங்க. இங்கே ரவி பார்த்தீங்கன்னா ஐயோ இவகிட்ட சொன்னதே தப்பு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி ஓடி வராரு. வெளியில் வந்துட்டு ரோஹிணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கத்தவும், என்னாச்சு இவ ஏன் இந்த மாதிரி திடீர்னு கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு வராங்க. இப்போ வெளியில் வந்து ரோஹிணி இருந்துட்டு எதுக்கு ஸ்ருதி எதுக்கு வந்துட்டு இவ்வளோ அதிகாரமாக இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லவும், நீங்கள் பண்ணின வேலைக்கு வந்துட்டு நான் அதிகாரம் பண்ணாமல் என்ன கொஞ்சுவாங்களா, உங்களுக்கு எதுக்குங்க அங்கே தேவையில்லாத வேலையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இங்கே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாமல் முழிக்கவும், அப்போ விஜயா இருந்துட்டு ஸ்ருதி என்னமாச்சு, எதுக்கு வந்துட்டு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க, இவ என்ன பண்ணனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, இங்கே பாருங்க ரோஹிணி, எதுக்காக வந்துட்டு நீங்கள் ரவி ஒர்க் பண்ணுற ஹோட்டலுக்கு போய் நீத்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ இந்த விஷயம் எப்படி இவளுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, என்னம்மா சொல்கிற, இவ எதுக்காக வந்துட்டு ரவியோட ஹோட்டலுக்கு போனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதை நீங்களே கேளுங்க ஆண்டி, இவங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, எங்களோட பர்சனல் லைஃப்பில் எதுக்கு வந்துட்டு தேவையில்லாமல் வந்துட்டு இடைஞ்சல் பண்ணுறாங்க, என்னம்மா சொல்கிற, ரவி ஒர்க் பண்ணுற ஹோட்டலுக்கு இவ எதுக்கு போறா அப்படின்னு சொல்லவும், அதை நீங்களே கேளுங்க ஆண்டி, தேவையில்லாமல் வந்துட்டு எதுக்கு எங்கள் பர்சனல் லைஃப்ல இவங்க தலையிடுறாங்க, சொல்லுங்க ரோஹிணி, உங்களை தான் கேட்குறேன், ஆமாம் எங்கள் லைஃப்பை வந்துட்டு வேவு பார்க்க சொல்லி உங்களை யார் அனுப்புனது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜயா கோவப்பட்டுட்டு, ஏய் உன்னால் வந்துட்டு சும்மாவே இருக்க முடியாது அடி, எதுக்கடி வந்துட்டு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற, ஏன் என் பையன் பணக்கார வீட்டு பொண்ணோட வந்துட்டு வாழ்றது உனக்கு பிடிக்கலையா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு விடணும்னு சொல்லி இந்த வேலையில பார்த்துட்டு இருக்கியாடி. உடனே முத்து வந்துட்டு, நீங்கள் சொல்கிற மாதிரியும் இருக்கலாம், ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அவங்க தானே வந்து மலேசியா மருமகன் சொல்லி நீங்கள் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுனீங்க, இப்போ தான் வந்துட்டு அவங்க அந்த மாதிரி பணக்கார இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சு போச்சுல்ல, இப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டு பணக்கார மருமக ஸ்ருதி தானே, ஒருவேளை அவங்க மேலே பொறாமையா என்னவோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டு, இங்கே பாருங்க முத்து, தேவையில்லாமல் வந்துட்டு எதுவும் பேசிகிட்டு இருக்காதீங்க, உங்கள் வேலை என்னமோ நீங்கள் அதை பாருங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு, ஏய் எதுக்கடி வந்துட்டு அவனை எகிற, அவன் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, நீ இதை வந்துட்டு பெரிய மலேசியாக்காரி, உங்கள் அப்பனுக்கு வந்துட்டு 3000 கோடி சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பித்தலாட்டம் பண்ணுன, அதெல்லாம் இப்போ இல்லைன்னு தெரிஞ்சதுமே இப்போ தேவையில்லாமல் ரவியும் ஸ்ருதியும் வந்துட்டு பிரிக்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, ஆண்டி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் எதுக்காக நீ வந்துட்டு அவங்க லைஃப்பில் வந்துட்டு தேவையில்லாமல் போய் தலையிடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, உங்களை தானே கேட்டுட்டு இருக்கோம், சொல்லுங்க, என்னையும் ரவி வந்துட்டு பிரிக்கணும் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ரோஹிணி கோவப்பட்டுட்டு, போதும் நிறுத்துங்க ஸ்ருதி, ரொம்ப ஓவராக கத்தாதீங்க, நான் ஒன்றும் இந்த வேலை பார்க்க கிடையாது, உங்கள் அம்மா சொல்லி தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ருதி மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாக்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, என்ன சொல்கிறீங்க, ஏன் மம்மியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் உங்கள் அம்மா தான் சொன்னாங்க, அதனால தான் போய் நான் ஈத்துக்கிட்டு இந்த மாதிரி பேசினேன் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு ஸ்ருதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. பொய் சொல்லாதீங்க, நான் எங்கள் அம்மா கிட்ட நான் இப்போவே கேட்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் எடுக்கிறாங்க. அதை பார்த்து ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பயமாக இருக்குது. ஐயோ இவன் என்ன உடனே வந்துட்டு கால் பண்ணுறா, நீ தேவையில்லாமல் மறுபடியும் இந்த ஆண்டி வந்துட்டு நம்மகிட்ட ஏதாவது பஞ்சாயத்து பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நிற்கவும் இங்கே சுதா பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கிறாங்க. என்ன ஸ்ருதி, நானே வந்துட்டு உனக்கு கூப்பிடலான்ட்டு இருந்தேன், நல்லா இருக்கியா, மாப்பிள்ளை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா நான் கேட்குற கேள்விக்கு வந்துட்டு உண்மையை சொல்லு, நீ வந்து ரோஹிணியை நீத்துக்கிட்ட போய் பேச சொன்னையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட இங்கே சுதாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. ஐயோ இவளுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது, அந்த ரோஹிணி காசையும் வாங்கிட்டு நம்மளையே வந்துட்டு இந்த மாதிரி போட்டும் கொடுத்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, யார் உனக்கு இது சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு மம்மி, பொய் சொல்லாத, ரோஹிணியே வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட சுதா இருந்துட்டு, ஆமாம் ஸ்ருதி, எனக்கு வந்துட்டு அந்த நீத்து மேலே வந்து கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு, அதனால் நான் தான் போய் கேட்க சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ஸ்ருதி கோவப்பட்டுட்டு, என்ன மம்மி எதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க? அப்போ சுதா இருந்துட்டு, பின்ன என்னடி நீ பாட்டுக்கு வந்துட்டு புதுசாக ஹோட்டலில் ஆரம்பிக்கிற, ஆனால் மாப்பிள்ளை வந்துட்டு அந்த விஷயத்தில் வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, அப்போ அந்த நீத்து தான் ஏதோ பிரச்சனை பண்ணுறாளான்னு சொல்லி தோணுச்சு, அதனால தான் நான் போய் ரோஹிணியை போய் அதை பற்றி என்ன ஏதுன்னு சொல்லி நான் விசாரிச்சுட்டு வர சொன்னேன் அப்படிங்கவும், அதை கிட்ட ஸ்ருதி இருந்துட்டு, ஒரு நிமிஷம் இரு மம்மி, அதுக்காக வந்துட்டு நீ எதுக்காக போய் ரோஹிணியை போய் இந்த வேலை பார்க்க சொன்ன, அவங்க எதுக்காக வந்துட்டு நீ சொன்னால் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஸ்ருதி இப்படி கேள்வி கேட்கவோ இங்கே வீட்டில் எல்லோரும் ஒன்றும் புரியாமல் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இங்கே ரோஹிணியும் சுதாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. ஐயோ இப்போ இவகிட்ட என்ன பதில் சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இங்கே சுதா தயங்கவோ இங்கே ரோஹிணிக்கோ பயமாக இருக்குது. ஐயோ நம்ம பணம் வாங்கின விஷயம் மட்டும் இப்போ வீட்டில் தெரிஞ்சதுன்னா இன்னும் வேறு அசிங்கப்படணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் இங்கே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா விடுறதா இல்லை. சொல்லு மம்மி, உண்மை சொல்ல போறியா இல்லையா? எங்கள் ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியா? எதுக்காக வந்துட்டு ரோஹிணி கிட்ட இந்த வேலை சொன்ன அப்படிங்கவும் இங்கே சுதா பார்த்தீங்கன்னா அவள் தான் நம்மக்கிட்ட பணம் வாங்கிட்டு தரவே இல்லை, இப்போதைக்கு நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இந்த ரோஹிணி வந்துட்டு என்கிட்ட பணம் வேணும்னு சொல்லி 2 லட்சம் வாங்கிட்டு போனா, சரி அவள் ஒரு தேவைன்னு சொல்லி என்கிட்ட வாங்கிட்டு போகும்போது என் தேவை இது ஒன்று செய்யட்டும் அப்படின்னு தான் இந்த விஷயத்தை நான் அவகிட்ட சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு ஸ்ருதிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கர அதிர்ச்சியாகுது. என்ன மம்மி சொல்கிற, உங்ககிட்ட வந்து பணம் வாங்கிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லவோ, ஆமாண்டி அவளுக்கு ஏதோ பணம் வேணும் அர்ஜென்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்டா, எங்கேயுமே வந்துட்டு கிடைக்கல, நீங்கள் கொடுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்டா, அதனால தான் நானும் வந்துட்டு சரி உங்கள் ஃபேமிலியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனால் போதுன்னு சொல்லி கொடுத்தேன் அப்படிங்கவும் அதை கேட்டு ஸ்ருதிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கர கோவம் வருது. நீ முதல்ல ஃபோனை வை மம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு, என்ன ரோஹிணி இதெல்லாம், நீங்கள் போய் என் மம்மி கிட்ட காசு வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்ருதி இப்படி கேட்கவும் இங்கே வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. இங்கே ரோஹிணியும் அடி பாவி சுதா இப்படி போட்டு கொடுத்துட்டியடி அப்படிங்கிற மாதிரியே நிற்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, என்னம்மா ஸ்ருதி சொல்கிற, இவ போய் உங்கள் அம்மாட்ட காசு வாங்கினாளா அப்படின்னு சொல்லவும், ஆமா ஆண்டி போய் 2 லட்சம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா வாயை பொளக்குறாங்க. என்னது 2 லட்சமா? ஏ என்னடி இதெல்லாம், ஸ்ருதி சொல்கிறதால உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே திருட்டுத்தனமாக முழிச்சிட்டு நிற்கவும் இங்கே மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோஹிணி இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு, ஏ ஆளாளுக்கு கேட்டுட்டு இருக்கிற என்னடி மரம் மாதிரி நிற்கிற, எதுக்கடி போய் சம்மந்தி கிட்ட போய் காசு கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக கோவம் வருது. என்ன பார்லரம்மா, ஏதோ நான் தேவையில்லாமல் தலையிடுறதா சொன்னீங்க, இப்போ நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, எதுக்காக போய் அவங்க கிட்ட காசு வாங்கியிருக்கீங்க? ஏற்கனவே வந்துட்டு அவங்க காசை கொடுக்குறேன் காசை கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம குடும்பத்தை கேவலப்படுத்தலான்னு காத்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட போய் காசு வாங்கியிருக்கீங்க, அதுவும் இந்த விஷயம் வந்துட்டு பல குரலுக்கே தெரியாது. டேய் மனோஜ் என்னடா இதெல்லாம், உனக்காவது இந்த விஷயம் தெரியுமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவோ இங்கே மனோஜ் வந்துட்டு இல்லைடா எனக்கு ரோஹிணி சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாக்கோ பத்திக்கிட்டு பயங்கரமாக கோவம் வருது. ஏ என்னடி மனசில் நினச்சிட்டு இருக்கிற நீ, போயும் போய் சம்மந்திக்கிட்ட போய் பணத்தை வாங்கியிருக்க, அவங்க நம்மளை பற்றி என்னடி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இங்கே அண்ணாமலைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவம் வருது. என்னம்மா ரோஹிணி என்னம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, நீ இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக, நீ போய் வந்து சம்மந்தம் இல்லாமல் அவங்க கிட்ட காசு கேட்டால் அவங்க வந்து நம்மளை பற்றி என்னம்மா நினைப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் நீ அவங்க கிட்ட போய் பணம் கேட்ட விஷயம் ஸ்ருதிக்கே தெரியாதுன்னு சொல்லுது, அப்போ அவங்க வந்து நம்மளை குடும்பத்தை பற்றி என்னம்மா நினைப்பாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் இவகிட்ட போய் இப்படியெல்லாம் போய் பெருமையாக பேசிகிட்டு இருக்கீங்க, இவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அங்கே போய் காசு வாங்குவா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்கே ரோஹிணி இருந்துட்டு, இல்லை ஆண்டி எனக்கு வந்துட்டு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டுச்சு அதனால தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டுச்சுன்னா அட்லீஸ்ட் நீங்கள் என்கிட்டயே அது கேட்டிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு என்கிட்டயே சொல்லாமல் எப்படி என் மம்மி கிட்ட நீங்கள் போய் காசு கேட்கலாம், முதல்ல அவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ரோஹிணி ரொம்ப திமிரா, ஆமாம் உங்ககிட்ட கேட்டால் மட்டும் நீங்கள் தந்துருவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ருதிக்கு பார்த்தீங்கன்னா நீ பயங்கர கோவம் வருது. என்ன ரோஹிணி என்னமோ வந்துட்டு ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க. அப்புறம் ரோஹிணி வந்துட்டு, ஆமாங்க இதே வந்துட்டு மீனா பணம் கேட்டாங்கன்னா நீங்கள் உடனே எடுத்து கொடுப்பீங்க, நானெல்லாம் கேட்டால் பணம் எடுத்து கொடுப்பீங்களா, நீங்கள் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி தானே ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ருதிக்கோ இன்னும் பயங்கர கோவம் வருது. இங்கே பாருங்க போதும் நிறுத்துங்க, ஒன்றா வந்துட்டு நீங்கள் மீனாவை வந்துட்டு இந்த விஷயத்தில் இருக்காதீங்க, நீங்களும் மீனாவும் வந்துட்டு ஒன்றும் கிடையாது, மீனா எப்போவும் வந்துட்டு யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டாங்க, யாரையும் வந்துட்டு ஏமாற்ற மாட்டாங்க, எப்போவுமே வந்துட்டு அவங்க நேர்மையாக தான் நடந்துக்குவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு காசு தேவைன்னா கூட வந்துட்டு அது என்ன காரணம்னு சொல்லி உண்மையை சொல்லி தான் யார்கிட்டே கேட்பாங்க. ஆனால் உங்களை மாதிரி வந்துட்டு வாயை திறந்தாலே பொய்யை பித்தலாட்டம் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிறவங்களையே வந்துட்டு ஏமாத்திட்டுலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ரோகிணி இருந்துட்டு போதும் நிறுத்துங்க ஸ்ருதி, ரொம்ப ஓவராக தான் பேசிகிட்டு இருக்காதீங்க. ஆமாம் நான் பொய் சொல்லிட்டேன் தான், ஆனால் நீங்கள் என்ன மட்டும் என்ன ஒழுக்கமா? அந்த மீனா கேட்கும் போதெல்லாம் நீங்கள் ஏன் காசு தரீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாதா? நீங்களும் ரவியை வந்துட்டு கேவலமாக வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணீங்க. அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சதே மீனா தானே. அந்த காரணத்துக்காகத்தான் நான் வந்துட்டு அவள் கேட்கும் போதெல்லாம் நீங்கள் காசு தரீங்க. யாருக்கு தெரியும், பணக்கார வீட்டு பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வேணுங்கும் போதெல்லாம் காசு வாங்கிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியே இந்த மீனா இந்த மாதிரி கேவலமான வேலையை செஞ்சிருக்கலாம். ரோகிணி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே முத்து, மீனா, ஸ்ருதி, ரவின்னு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. இங்கே ஸ்ருதியோ பயங்கர கோவத்தோட ரோகிணி பலாருன்னு ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. இங்கே ஸ்ருதி ரோகிணி அரையிறத பார்த்துட்டு வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. இங்கே ஸ்ருதியோ ஸ்டாப் it, போதும் நிறுத்துங்க, பேச விட்டா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, யாரை பற்றி வந்து தப்பாக பேசுகிறீங்க? மீனா வந்துட்டு உங்களை மாதிரி கிடையாது, அவங்க ஒன்றும் எப்பவுமே மணி மைண்டோட இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, மீனா வந்து எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒன்றும் கல்யாணம் பண்ணி வைக்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நானும் ரவியும் வந்துட்டு கல்யாணம் பண்ணணும் நீங்கள் எப்படி சொன்னீங்க? ரொம்ப கேவலமாக ஓடி போய் கல்யாணம் பண்ணணுமா? மைண்ட் your words Rohini, நீங்கள் பேசுகிறது எல்லாமே வந்துட்டு அமைதியாக கேட்டுட்டு போகிறதுக்கு நான் வந்துட்டு மீனா கிடையாது. எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் லைஃப்பில் வந்துட்டு தேவையில்லாமல் என்டர்ஃபை ஆகிட்டு என் மம்மி டாடி கிட்ட எனக்கே தெரியாமல் போய் காசை வாங்கிட்டு அதை இங்கே வீட்டிலே எல்லாத்துக்கிட்டே மறைச்சிக்கிட்டு எவ்வளோ திமிரா நடந்துட்டு இருக்கீங்க. உங்களோட திமிரெல்லாம் வந்துட்டு எங்கிட்ட காட்டுற வேலை வச்சுக்காதீங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். இதுதான் வந்துட்டு உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் வந்துட்டு தேவையில்லாமல் என் லைஃப்பில் என்டர்ஃபை பண்ணிட்டு என்னையும் மீனாவையும் தப்பாக பேசிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு விழுந்துச்சு பாருங்க, இந்த மாதிரி தான் வந்துட்டு மறுபடியும் விழுகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஸ்ருதி பயங்கர ஆக்ரோஷமாக பேசுகிறத பார்த்துட்டு இங்கே ரவி, விஜயா, அண்ணாமலைன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இங்கே மீனாவோ என்னங்க இது ஸ்ருதி சடார்னு இப்படி அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவும், வீடு மீனா எல்லாரும் வந்துட்டு உன்ன மாதிரி கேட்டுகிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பார்லர் அம்மாக்கு இதெல்லாம் விழ வேண்டிய அடிதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே ரவி இருந்துட்டு ஏ ஸ்ருதி நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லவும், டேய் நீ சும்மா இருடா, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பதில் சொன்னால் தான் வந்துட்டு புரியும். ஃபேமிலிக்குள்ளேயே வந்துட்டு இவ்வளோ சீட்டிங் பண்ணிட்டு இருக்கு, இவங்க வந்துட்டு நம்மளை பற்றி தப்பாக பேசுறதுக்கு என்னடா தகுதி இருக்குது, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஸ்ருதி பண்ணின விஷயம் அண்ணாமலைக்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் இங்கே ரோஹிணி வந்துட்டு மீனாவையும் ஸ்ருதியும் கேவலமாக பேசுனது நினச்சி அவரும் வந்துட்டு அமைதியாக நிற்கிறாரு. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா திறந்த வாயை மூடவே இல்லை. ஆஹா, இந்த பணக்கார பைத்தியத்தை நம்ம என்னமோ நினச்சோம், ஆனால் இது என்ன இந்த போடு போடுது, எதுக்கு வந்துட்டு இதுக்கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக தான் இருந்துக்கணும், ஆனாலும் இந்த பார்லருக்காருக்கு இதெல்லாம் வேணுந்தா அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாங்க. இங்கே ரோஹிணியோ பயங்கரமாக அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. ரோஹிணிக்கு இந்த செருப்படி தேவைதா அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள வீடியோ கிளிக் பண்ணி தெரிவிங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.